Hi friends, welcome to S S academy. So இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா S I exam twenty twenty five most important topics, அதாவது மிக மிக முக்கியமான தலைப்புகள். எஸ்ஏ எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி நீங்கள் படிக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய தலைப்புகள்லாம் வந்துச்சுன்னா அந்த தலைப்புகள் வர்ற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து நல்லா திருப்பி திருப்பி படித்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்லாம் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோன்னா ஃபிசிக்ஸ், அதாவது இயற்பியல் டாபிக் தான் பார்க்குறோம். இயற்பியலில் எந்தெந்த தலைப்புகள் வந்து மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அது என்ன டாபிக்னா, ஃபஸ்ட்டு ஒன்று அளவீடுகள் மற்றும் எஸ்ஐ அலகுகள். அதாவது ஆறாவதுலேருந்து பத்தாவது வரையும் நீங்கள் படிக்கும்போது அளவீடுகள் மற்றும் எஸ்ஐ அலகுகள் எங்கெங்கே பார்க்குறீங்களோ அதெல்லாம் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எடுத்துக்காட்டுக்கு என்ன பார்க்கலான்னா, இப்போ வெப்பநிலைன்னு இருக்குன்னா வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு என்னது? கெல்வின். அதே மாதிரி ஒளியாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒளியாண்டோட அளவு என்னது? ஒம்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்து நடுக்கு பதினஞ்சு மீட்டர். இது மாதிரி அளவு அளவாக இருந்தாலும் சரி, எஸ்ஐ அலகாக இருந்தாலும் சரி, ஆறாவதுலேருந்து பத்தாவது வரையும் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இதுலேருந்து கொஷின் வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட்டு, கண்டுபிடிப்புகள். அதாவது அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் வந்து நம்ம புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ மின்காந்த தூண்டலை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மைக்கேல் ஃபேரடே. இது மாதிரி ஆறாவதுலேருந்து பத்தாவது வரையும் நம்ம புக்ஸில் நிறைய கண்டுபிடிப்புகள் கொடுத்துருப்பாங்க. அது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது ஒளி விலகல். ஸோ இந்த ஒளி விலகலும் ஒளி எதிர் எதிரொலிப்பு இது ரெண்டுமே லைட்டு ஒளி வில ஒளி விலகல், ஒளி எதிரொலிப்பு இதெல்லாம் வந்து ஒளியியல் டாபிக் கீழே வரும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான டாபிக், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தத்துவம் மற்றும் விதிகள். அதாவது ஆறாவதுலேருந்து பத்தாவது வரையும் இருக்கிற புக்கில் தத்துவங்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க, அதான விதிகள்னு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி எங்கெங்கே பார்க்குறீங்களோ அதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ பாஸ்கல் லா இருக்குது. பாஸ்கல் லா என்ன சொல்லுது? ஒரு திரவத்தில் வந்து விசையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த விசை வந்து அந்த திரவத்தில் உள்ள அனைத்து திசையிலும் வந்து பரவும் அப்படிங்கிறது தான் பாஸ்கல் லா. இது மாதிரி இருக்கிற ஒவ்வொரு விதிக்கும் டெஃபினிஷன் என்னங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ அடுத்தது கருவிகளும் அதன் பயன்பாடுகளும். ஸோ நம்ம புத்தகத்தில் கருவிகள் கொடுத்துருப்பாங்க, அதோட பயன்பாடுகளும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸ் வரும்போது அதை நல்லா பார்த்து வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அம்மீட்டர் கொடுத்துருப்பாங்க. அம்மீட்டர் எதுக்கு பயன்படுது? கரண்ட்டை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி பாரோமீட்டர்னு ஒரு கருவி கொடுத்துருப்பாங்க. அந்த பாரோமீட்டர் எதுக்கு பயன்படுது? வளிமண்டல அழுத்தத்தை மெஷர் பண்ணுறதுக்கு பயன்படுது. ஸோ அடுத்தது அண்டம். ஸோ அண்டம் சோலார் சிஸ்டம், கேலக்ஸி இதெல்லாம் வந்து அண்டத்துக்கு கீழே வரும். இந்த அண்டங்கிற பாடம் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரையும் நிறைய இடத்துல வந்து வரும். நிறைய ஸ்டாண்டர்டில் வந்து தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம சோலார் சிஸ்டம், கேலக்ஸி இதை பற்றியெல்லாம் இருக்கும், பூமி இதெல்லாம் பற்றி இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஷின் வர்றதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. இது தனியாகவே ஒரு கொஷின் இதுலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஆடி மற்றும் லென்ஸு. ஸோ இதுவும் வந்து ஒளியியல் டாப்பிக்கில் தான் வரும். இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வெப்பம். ஸோ வெப்பம்னு தனியாகவே ஒரு பாடம் இருக்குது. இதுவும் வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரையும் ஒவ்வொரு பாடமாக எல்லா லெசன்லேயும் இருக்கும். ஸோ இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து வந்து கொஷின் வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கெமிஸ்ட்ரி, வேதியியலில் உள்ள முக்கியமான தலைப்புகள் தான் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு தலைப்பு என்னென்னா உலோகங்கள் மற்றும் அலோகங்கள். ஸோ உலோகங்கள் மற்றும் அலோகங்கள்ங்கிறது நமக்கு வந்து புக்ஸ்லேயே டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டாபிக் வரும்போது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அமிலம் மற்றும் காரம். அடுத்தது பயன்பாட்டு வேதியியல். பயன்பாட்டு வேதியியல்லேருந்து தான் மேக்ஸிமம் கொஷின் வரும். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தனியாகவே கொடுத்துருப்பாங்க லெசன் வந்து பயன்பாட்டு வேதியியல்னே இருக்கும். அது என்னென்னு பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது அணு அமைப்பு. ஸோ அணு அமைப்பில் தான் வந்து நம்மளுக்கு வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு, இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது எப்படி வந்து இயற்பியலில் பார்த்தோம் தத்துவம் மற்றும் விதிகள், அது மாதிரி வேதியியல்லையும் தத்துவங்கள் இருக்கும், அதன் விதிகள் இருக்கும். இதையும் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். அடுத்து கருவிகளும் அதன் பயன்பாடுகளும். இதுவும் வந்து இயற்பியலில் இருந்த மாதிரியே வேதியியல்லையும் கருவிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த கருவிகள் எதுக்கு பயன்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட்டு, பாக்ஸ் கண்டென்ட்டு, இதெல்லாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கெமிஸ்ட்ரியில் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாட்டனி, தாவரவியல். ஸோ தாவரவியலில் கேட்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ என்னென்ன டாபிக்னா, ஃபஸ்ட்டு ஒன்று தாவர ஹார்மோன்கள். ஸோ தாவர ஹார்மோன்கள் ஹார்மோன்களை வந்து வளர்ச்சி ஹார்மோன்கள், வளர்ச்சி தடுப்பு ப ஹார்மோன்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கும். இது வந்து முக்கியமான டாபிக், இது என்னென்னு பார்த்துக்கோங்க. அடுத்து தாவர திசுக்கள், ஆக்க திசு, நிலைத்த திசு அப்படின்னு ரெண்டாக பிரித்து அதுக்கு கீழே செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த டாப்பிக்கும் முக்கியமான டாப்பிக்கு, இது என்ன நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தாவர செல் அமைப்பு. ஸோ தாவர செல்லை வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது உள்ளே அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு, இது என்னென்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒளிச்சேர்க்கை. ஸோ தாவரங்களை வந்து ஒளிச்சேர்க்கை எப்படி செயல் நடைபெறுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இதையும் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, முக்கியமான டாபிக் இது. அடுத்து தாவரவியல் பெயர்கள். அடு அடுத்து தாவரவியல் பெயர்கள்னால் ஐயூபிஎஸ்சி நேம்னு சொல்லுவோம். தாவரங்களுக்கான தாவரவியல் பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னு பேர், அது என்னென்னங்கிறத நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட், இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து தாவர வகைப்பாட்டியல். ஸோ தாவரங்களை வந்து எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி லோயர் கிளாஸில் இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு, பாட்டனி கீழே வர்றது.
ஸோ இப்போ என்ன பார்க்குறோன்னா சுவாலஜி, அதாவது விலங்கியலில் கேட்கக்கூடிய முக்கியமான தலைப்புகளை தான் சொல்லியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விலங்கு திசுக்கள், தாவர திசுக்கள் எப்படி படித்தோமோ அதே மாதிரி விலங்கு திசுக்களையும் படிச்சுக்கணும். அடுத்து விலங்கு செல்லமைப்பு, தாவர செல்லமைப்பு எப்படி படித்தோமோ அதே மாதிரி விலங்கு செல்லமைப்பையும் படிச்சுக்கணும். அடுத்து உறுப்பு மண்டலங்கள், அதாவது மனித உறுப்பு மண்டலங்களே வந்து நிறையா இருக்கும். அதாவது இனப்பெருக்க மண்டலம், சுவாச மண்டலம், எலும்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், இது மாதிரி நிறையா மண்டலங்கள் இருக்கும். இது எல்லாமே முக்கியமான டாபிக் தான். ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள். ஸோ வைட்டமின் மற்றும் தாது உப்புக்கள் கொடுத்துருப்பாங்க, அதோட யூசேஜ் கொடுத்துருப்பாங்க, இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்கள், வைரஸால் ஏற்படும் நோய் நோய்கள், இது ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. பாக்டீரியாவால் ஏற்படுற நோய், வைரஸால் ஏற்படுற நோய், இது ரெண்டையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பொதுப்பெயர் மற்றும் இருசொல் பெயர். எப்படி தாவரவியல் பெயர் இருக்கோ அதே மாதிரி விலங்குகளுக்கும் இருசொல் பெயர் இருக்கும். இந்த மாதிரி டாபிக் எங்கெங்கே கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா பார்த்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நுண்ணுயிர்களின் உலகம். நுண்ணுயிர்களின் உலகம்ங்கிறது வந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு லெசனாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லெசன் வரும்போது அதை நல்லா வந்து பைஹார்ட் பண்ணிக்கணும். அடுத்தது உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொருளாதார உயிரியல், இதுவுமே வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து லெசனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லெசன் வரும்போதும் அதை நல்லா பைஹார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வந்து சயின்ஸ் டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இனிமேல் பார்க்க போகிறது சோசியல் டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன டாப்பிக்கு? ஹிஸ்ட்ரி, வரலாறு. ஸோ வரலாறு கீழே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏன்சியன்ட், அதாவது பண்டைய காலம், ancient history, medieval history, modern history அப்படி ஹிஸ்ட்ரியை மூணாக பிரிப்பாங்க. பண்டைய காலம், இடைக்காலம், நவீன காலம் அப்படின்னு மூன்றாக பிரிப்பாங்க. இப்போது பண்டைய காலத்தில் வந்து எந்த டா டாப்பிக்கெல்லாம் நல்லா பார்த்துக்கணும்னா மிக மிக முக்கியமான டாப்பிக்கு சிந்து சமவெளி நாகரிகம், ரெண்டாவது சமணம் பௌத்தம், அடுத்து சங்ககாலம், அடுத்து குப்தர்கள். இந்த நாலு டாப்பிக்கையும் நல்லா படித்து வச்சுக்கணும். அதே மாதிரி மிடிவியல் இந்தியா, இடைக்காலத்தில் பார்த்தோம்னா முகலாயர்கள், டெல்லி சுல்தான்ஸு, மராத்தியர்கள், இந்த மூணு டாப்பிக்கையும் நல்லா இடைக்காலத்தில் படித்து வச்சுக்கணும். ஸோ நவீன காலம்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ், இந்த ஐஎன்சிக்கு கீழே வர்ற எல்லா டாப்பிக்கும் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுக்கோங்க. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட்டு, இதுதான் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து முக்கியமான டாப்பிக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பாலிட்டி, அதாவது குடிமியல். ஸோ குடிமியலுக்கு கீழே முன்னுரை, சரத்துகள் மற்றும் சட்ட திருத்தங்கள், பகுதிகள் மற்றும் அட்டவணைகள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், பஞ்சாயத்து ராஜ், மத்திய மாநில உறவுகள், தேர்தல், அவசர கால நிலை, இதெல்லாம் வந்து முக்கியமான டாபிக்ஸ். பாலிட்டி கீழே வர்ற முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னுரை, சரத்துகள் மற்றும் சட்ட திருத்தம், ப பகுதிகள், அட்டவணைகள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், பஞ்சாயத்து ராஜ், மத்திய மாநில உறவுகள், தேர்தல், அவ அவசர கால நிலை. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு தெரியுமா படிச்சுக்கணும், பாக்ஸ் கண்டென்ட்டை படிச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம்னா எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளியல். பொருளியலுக்கு கீழே வர்ற முக்கியமான டாபிக் என்னென்னா ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ இந்தியாவில் போட்டால் ஐந்தாண்டு திட்டங்களை வந்து பார்த்துக்கணும். அடுத்து தேசிய வருவாய். ஸோ தேசிய வருவாய்னு ஒரு லெசன் இருக்கும், அந்த லெசனை நல்லா படிச்சுக்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஸோ இதுலேருந்து முக்கியமான கொஷின்ஸ் நிறையா வரும். அடுத்தது திட்டக்குழு, நிதிக்குழு, இது ரெண்டையும் நல்லா கம்பேர் பண்ணி படிச்சுக்கணும். அடுத்து வங்கிகள். ஸோ வங்கிகள்னு தனியாக ஒரு டாபிக் இருக்கும், அது கீழே தான் வந்து இந்த இந்தியன் ரிசர்வ் வங்கின்னு வரும். ஸோ இது ரெண்டுமே ஒரே டாபிக் தான், இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வரி வருவாய். ஸோ வ வரி வருவாயும் ஒரு முக்கியமான டாபிக் தான். இது கீழே தான் நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிலாம் வருது. ஸோ இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நிதி ஆணையம். ஸோ நிதி ஆணையத்தையும் நல்லா பார்த்துங்க. அடுத்து ஊரக நலன்சார் திட்டங்கள். ஸோ திட்டங்கள் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க, அதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது தவ இதை தவிர வந்து உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கண்டென்ட், இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து எக்கனாமிக்ஸில் இருக்க முக்கியமான டாபிக்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்குறது ஜாக்ரஃபி, புவியியல். ஸோ புவியியலில் வந்து இருக்கிற முக்கியமான டாபிக் என்னென்னா, நமக்கு வந்து டென்த்து புக் இருக்குல்ல, டென்த்து புக்கில் வந்து ஒரு ஏழு லெசன் இருக்கும். அதாவது இந்தியாவின் அமைவிடம், காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், வேளாண்மை, வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல். இப்படி நம்மளோட டென்த்து புக் இருக்குல்ல, அதில் இருக்க ஏழு லெசனையும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கனாலே மோஸ்ட் ஆஃப் the questions இதிலேருந்து தான் வரும். ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம்னா இங்கிலீஷ். ஸோ ஆங்கிலத்தில் வந்து என்னென்ன டாபிக் முக்கியம்னா parts of speech, question tag, sentence pattern, tenses, active voice, passive voice, singular plural, British English, sub American English, homophones, idioms, if clause, direct indirect speech, blending words. So இதெல்லாம் வந்து இங்கிலீஷில் வந்து முக்கியமான டாபிக்கு. இது என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ நான் கொடுத்த டாபிக் மட்டும் படிச்சுட்டு போனால் பாஸ் ஆகிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆக முடியாது, அதையும் சொல்லிடுறேன். இது வந்து எதுக்குன்னா, நீங்கள் படிக்கும்போது இந்த டாபிக்லாம் பார்க்கும்போது இன்னும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க, இதுலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த டாபிக் கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க. All the best.